ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி admk பொறுப்பாளர் இரண்டாம் கட்ட தலைவர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை பண்ணுறாரு. admk என்ன நினைக்குது, சரி இவர் கூட்டணி தான் வராரு, ஓகே ஒரு சீட்டு கொடுக்கலாம், அந்த எலெக்ஷன் தேர்தல் செலவுக்கு என்னவோ அது கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேச்சுவார்த்தைக்கு போனாங்க. ஆனால் அங்கே போகும்போது தான் சொல்கிறாரு, நான் வந்து ஆளுங்கட்சி திமுகவை எந்த அளவுக்கு திட்டணுமோ திட்டுறேன், எந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊற்றணுமோ நான் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் நான் வந்து செய்கிறேன், எனக்கு ஒரு 150 ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருங்க, அவங்களுடைய சில ரெக்கார்டெலாம் என்கிட்ட இருக்குது, பர்சனல் மேட்டர்லாம் என்கிட்ட இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து எடப்பாடிக்கிட்ட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, இது மாதிரி சீமான் சொல்கிறாரு அப்படின்னு. அது எடப்பாடி கோவப்பட்டு, அதெல்லாம் நமக்கு தெரியும், கூட்டணிக்கு வரியா இல்லையா அதை மட்டும் கேட்டு சொல்லு, என்ன எதிர்பார்க்குறாரு அதை மட்டும் கேட்டு சொல்லு, மற்ற விஷயம்லாம் விட்டுருங்க, அதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் இவங்களும் சீமாங்கிட்ட பேசல, எழுந்திரிச்சு போயிட்டாங்க. மீண்டும் சீமா மூவ் பண்ணுறாரு, கூட்டணிக்கெலாம் வரலிங்க, ஆனால் திமுகவை இந்த 2026 தேர்தலிருந்து ஒழிக்கிறேன், அதுக்கு உண்டான வேலையெல்லாம் செய்கிறேன்னு மீண்டும் பேசுகிறாரு. அதெல்லாம் எங்களுடைய வேலை, உன் வேலையை நீ பாருன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே ஒரு 30 நாள் கூட இவர் காத்திருக்கல. உடனே திமுகவுடைய ஒரு முக்கியமான பிரமுகர்கிட்ட பேசுகிறாரு. அடுத்து ஒரு நடிகர், திமுகவுக்கு வேண்டப்பட்ட ஒரு நடிகர்கிட்ட பேசுகிறாரு. அவங்க மூலியமாக உதயா கிட்ட பேசுகிறாரு. சரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி, அப்பா கிட்ட நேரில் ஒரு நாளைக்கு பேசிடுங்க, அது சூழ்நிலை வரும் நான் சொல்கிறேன், ஓகேன்ட்டாங்க. அதேமாதிரி அவருடைய சகோதரர் இறந்த துக்கம் அனுசரிக்கிறங்கிற பேரில் அவர் போனார். போயிட்டு ஏற்கனவே பேசி வச்ச மேட்டரை மீண்டும் ஒரு முறை பேசி டீலிங் ஒத்து வந்துட்டான். அந்த டீலிங் என்னன்னா, மாரி பாஜக 200 ஸ்வீட் பாக்ஸ் தரணும்னு சொன்னாங்க, வர சொன்னாங்க. admk 150 ஸ்வீட் பாக்ஸ் தரணும்னு சொன்னாங்க, என்னை கூப்பிட்டாங்க. உங்கள் மேலே இருக்கிற அலிகேஷனு, குற்றச்சாட்டு, முறைகேடெல்லாம் அவங்க ரெக்கார்டு தரேன், தினமும் பேசுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சீமான் போய் சொல்கிறாரு. அப்படிலாம் வேண்டாம், நீங்கள் வந்து விஜயை டார்கெட் பண்ணுங்க, தினமும் அவரை பற்றி பேசுங்க, குறிப்பாக எடப்பாடி பற்றியும் பேசுங்க, இவர் பேசுறதுக்கு 50 ஸ்வீட் பாக்ஸு, அவரை பற்றி பேசுறதுக்கு 50 ஸ்வீட் பாக்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு டீலிங் பேசுகிறாங்க. அவர் முடியாது, bjp எனக்கு 200 ஸ்வீட் பாக்ஸ் தரேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். அவர் மீண்டும் அன்று இரவே 125 ஸ்வீட் பாக்ஸ் தரதாக பேசி முடிக்கப்பட்டு, இந்த தகவல் அத்தனையுமே எல்லா ஆதாரம் இல்லை, சில ஆதாரங்கள் அண்ணாமலைகிட்டும் போய் சேர்ந்துருச்சு. அண்ணாமலை வாய் திறந்தாருன்னா சீமா அவ்வளோதான். இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஸ்வீட் பாக்ஸை வந்து எனக்கு ஒரு கோல்டு பாக்ஸாக கொடுத்துருங்க அப்படின்னு இவர் அடுத்த கட்டம் பேசுகிறாரு. அவங்களும் சரி ஓகே, ஒரு 75% கோல்டு பாக்ஸாகவும் 25 உங்களுக்கு காந்தி தாத்தா இருக்கிற பேப்பராகவும் தரேன் அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சிட்டாங்க. செட்டில் ஆன பிறகு அந்த தேதியிலிருந்து விஜயை எடப்பாடியை டார்கெட் பண்ணி இவர் திட்டுறது, பேசுகிறது, சம்மந்தல்லா சம்மந்தல்லா பேசுகிறது, செய்தியாளர்கள் ஒரு கேள்வி கேட்டால் இவர் சம்மந்தல்லா ஒரு பதில் சொல்கிறது, அது நடந்துக்கிட்டு இருக்குது.